எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய நான்காவது சினிமா என்ற நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் இந்து நாடார் செந்திக்குமார் நாடார் கல்லூரியின் முதுகலை தமிழ்துறை தலைவர் முனைவர் கா.ஸ்ரீதர் அவர்களை நூல் கருத்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்ட ஆர்வலர்கள் அனைவருக்கும் இந்த இனிய வேளையில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். எஸ்ராவினுடைய படைப்புகளை வாசிப்பது ஒரு சுகம், அதை பிறர் பேசுவதை கேட்டு ரசிப்பதில் ஒரு சுகம். அந்த விதத்தில் என்னுடைய பங்களிப்பாக நான் அவருடைய எழுத்தை வாசித்ததில் அடைந்த மகிழ்ச்சியை உங்களிடையே பகிர்ந்து கொள்வதில் ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்ல வேண்டும். சிறுதுளி பெருவெள்ளம் என்று கூறுவார்கள். அது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, நம்முடைய எஸ்ராவுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு சொல்லடை என்றுதான் எண்ணுகிறேன். ஏனென்றால் இந்த நான்காவது சினிமா என்ற நூலை அடிப்படையாக வைத்து கூட சொல்கிறேன் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது உயிர்மை இதழிலே தொடர்ந்து எழுதி வந்த கட்டுரையுடைய தொகுப்பு தான் இந்த நான்காவது சினிமா என்ற நூல். இதே மாதிரி எஸ்ராவினுடைய படைப்புகள் பல நூல்கள் அது தொடராக எழுதப்பட்டு ஒரு காலகட்டத்தில் தொகுக்கப்பட்டு நூல் வடிவம் பெற்றிருப்பதைத்தான் நாம் காண்கின்றோம். ஆக நாமும் கூட எழுத்துலகிற்கு அறிமுகமாவதற்கு சிறு சிறு ஒரு பக்கம் இரண்டு பக்கமாக எழுதி ஒரு காலகட்டத்தில் அதையே ஒரு 100 பக்கம் 200 பக்க கட்டுரையாக வெளியிடலாம் என்ற ஒரு உந்துதல் எஸ்ராவினுடைய படைப்பின் மூலமாக நானும் அறிந்ததுதான். அந்த விதத்தில் அவருடைய சினிமா சார்ந்து நான்காவது சினிமா என்ற நூலை வெளியிட்டிருக்கின்றார். அதிலிருந்து ஒரு 2 கட்டுரைகளை மட்டும் இங்கு நான் பேச விரும்புகிறேன். ஏறக்குறைய இதில் ஒரு 15 கட்டுரைகள் இருக்கின்றன. அதில் 2 கட்டுரைகள் குறித்து நான் பேச விரும்புகிறேன். பொதுவாக எழுத்தாளர்கள் சமூகத்தை உற்று நோக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த உற்று நோக்கியதை கற்பனை நயத்தோடு சற்று புனைவோடு நூலாக்கம் செய்வதுதான் காலம் காலமாக நிகழக்கூடியது. ஆனால் இந்த எஸ்ராவினுடைய படைப்பும் எழுத்து வீச்சும் சற்று வித்தியாசமானது என்று கூட சொல்லலாம். இவ்வளவு எழுத்துக்கு இடையேயும் வாசிப்பிற்கு இடையேயும் உலக சினிமாக்களையும் தமிழ் சினிமாக்களையும் தொடர்ந்து பார்த்து அது குறித்த கருத்துக்களையும் பதிவு செய்து வரக்கூடிய ஒரு அசாதாரண மனிதர் தான். அவருடைய இலக்கியம் ஒரு பக்கம் இலக்கிய வாசகரிடம் சென்று சேர்ந்து அவருக்கு ஒரு பெரிய இடத்தை தந்திருந்தாலும் கூட அதை கடந்து உலக சினிமாக்களை நாம் எதை பார்க்கலாம், எந்த சினிமாவில் எதன் உள்ளடக்கம் பதிவு பெற்றிருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்கு எஸ்ரா ஒரு சிறந்த சாட்சியாக, ஒரு திசை காட்டும் கருவியாக இருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த விதத்திலே நான்காவது சினிமா என்ற நூலிலே ஒரு 15 தலைப்பின் கீழ் கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் குறிப்பாக இரண்டை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஒன்று மண்டேலாவின் மௌனம் என்ற ஒரு கட்டுரை, இரண்டாவது தகுதி படைத்த நடிப்பு என்ற ஒரு கட்டுரை. மண்டேலா உலகம் அறிந்த ஒரு தலைவர். அவர் குறித்த நூல்களும் சரி, சினிமாக்களும் சரி, அவர் குறித்த வாழ்க்கை வரலாறுகளும் சரி, உலகம் முழுக்க பரவி இருப்பது யதார்த்தம்தான். அவருடைய வாழ்க்கை குறித்து ஆவணப்படங்களும் வெளிவந்திருக்கின்றன, சினிமாக்களாகவும் வெளிவந்திருக்கின்றன என்பதுதான். இங்கே மண்டேலா சிறைச்சாலையிலே சுமார் ஒரு 21 ஆண்டுகள், ஏறக்குறைய ஒரு 10,000 நாட்களுக்கு மேல் சிறையில இருந்திருக்கின்றார். அவர் சிறைச்சாலையில் இருந்த காலகட்டத்தில் அவரை நிர்வகிப்பதற்காக அல்லது அவரை மட்டுமே தணிக்கை செய்வதற்காக அங்கே நிறைய சிறை அலுவலர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதிலே 3 பேர் குறிப்பிடத்தக்கவர்களாக இருக்கிறார்கள். அப்படி குறிப்பிடத்தக்க ஒரு நபர் தான் இவருடைய வாழ்க்கை வரலாறையும் பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஜேம்ஸ் கிரிகோரி என்ற ஒருவர், ஒரு அதிகாரி. அவரே சொல்கின்றார், என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு 3 சிறை அதிகாரிகள் குறிப்பிடத்தக்கவர்கள் என்று சுட்டியிருக்கின்றார். அதில் இருந்த அந்த ஜேம்ஸ் கிரிகோரி அவர்கள் தான் ஒரு 4 நூல்கள் மண்டேலாவை பற்றி எழுதியிருக்கின்றார்கள். குட் பை ஃபஃபானா என்ற ஒரு நூல், Nelson Mandela, my prisoner, my friend என்று ஒரு 4 நூல்களை எழுதியிருக்கின்றார். அதில் இருக்கக்கூடிய அந்த குட் பை ஃபஃபானா என்பதை அடிப்படையாக வைத்திருக்கக்கூடிய ஒன்றைத்தான் நாம் இங்கே குறிப்பிட்டு சொல்வதாக இருக்கின்றது அப்படிங்கிறது. ஏன்னா சிறை அதிகாரிகள் அல்லது அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் சீருடை பணியாளர்கள் என்றாலே ஒரு கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய நபர்கள் தான். அதுவும் நெல்சன் மண்டேலாவை போல தேசத்திற்காக போராடக்கூடியவர்கள் சிறைச்சாலையிலே இருக்கும் பொழுது அவர்களிடம் எவ்வளவு கடுமையை காட்ட வேண்டுமோ அவ்வளவு கடுமையாகத்தான் சிறை அதிகாரிகள் நடந்து கொள்வார்கள். இவர் சிறை அதிகாரியாக பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார். அவரது கூட மனைவியும் அவருடைய மகனும் வருகிறார்கள். கடுமையாக இருப்பதற்கு முயற்சியும் செய்கிறார். ஏனென்றால் இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால், நெல்சன் மண்டேலாவினுடைய அந்த சகோசா இன மொழி சார்ந்தும் இவருக்கு தெரியும். அதனால கொஞ்சம் நெல்சன் மண்டேலாவோடு இணக்கமாக பழகி அவருடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் இன்னும் அவர் சார்ந்த கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உளவாளியாகவே இந்த ஜேம்ஸ் கிரிகோரி அவர்கள் நியமிக்கப்பட்டதாகவே சொல்கின்றார் அப்படிங்கிறார். சரி, இந்த தணிக்கை அதிகாரியினுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லும்போது நாம் இன்னைக்கும் பார்க்கலாம், கைதிகளுக்கெல்லாம் நாளிதழ் எல்லாம் கொடுக்கப்படும் தான். இருந்தாலும் அதில் நிறைய தகவல்கள் சிறை கைதிகளை தூண்டிவிடக்கூடியதாக இருந்தால் அதெல்லாம் கருப்பு மையை தடவிதான் அது சிறை கைதிகளுக்கு போகும் அப்படிங்கிறது. இது மாதிரி அந்த கைதிகளுக்கு வரக்கூடிய கடிதங்களுமே தேவையில்லாத வரிகள் அல்லது இதெல்லாம் தேவையில்லை, இவர் தெரிந்து கொள்ளக்கூடாது என்று ஒரு சிறை அதிகாரி நினைத்தால் அதையெல்லாம் எடுத்துவிட்டுத்தான் கொடுக்கக்கூடியது வழக்கம். இதுலயே சொல்றாரு, அப்படி பார்த்தால் ஒரு சில நபர்களுக்கு வரக்கூடிய கடிதங்களிலே அந்த அனுப்புனர் பெறுநர் அந்த முகவரி மட்டும்தான் மிஞ்சும், மீதி எல்லாமே கிழித்தெடுக்கப்படக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான கருத்தை கூட இதுல பதிவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான். சரி, சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிக்கும் ஒரு சிறை அதிகாரிக்குமான நட்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவரே சொன்னார், இவருடன் நான் கடுமையைத்தான் காட்டினேன், ஆனால் காலப்போக்கிலே அவர் என்னுடைய தந்தையை போல என்னோடு அணுகினார், அன்பை பரிமாறினார் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்திலே நெல்சன் மண்டேலாவினுடைய மகன் இறந்து போகையில் இவர் ஆறுதல் சொல்லி இருக்கின்றார். அந்த சிறை அதிகாரி ஜேம்ஸினுடைய மகன் ஒரு காலகட்டத்தில் இறந்த பொழுது அவர் ஆறுதல் சொல்லி இருக்கிறார் என்ற கருத்துக்களை எல்லாம் பதிவு பண்றாங்க. இதுல என்னன்னா, இதெல்லாம் யதார்த்தமாக ஒரு சினிமா பார்க்கக்கூடிய அனைவருக்குமே தெரிந்தாலும் கூட எஸ்ரானுடைய சிறப்பு என்னன்னு ஒண்ணு சொல்லணும் இல்லையா? அதுல என்னன்னா, லாங் வாக் டு ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லி மண்டேலாவினுடைய சுயசரிதை நூல் ஒண்ணு வெளியே வந்திருக்கு. அதையும் எஸ்ரா அவர்கள் படித்திருக்கிறார். ஆக அந்த சுயசரிதை நூலையும் படிச்சுட்டு இந்த ஆவணப்படத்தையும் பார்க்கும்பொழுது அதுல எங்கேயாவது சில இடங்கள்ல மிகைப்படுத்தப்பட்டிருக்கின்றதா என்பதை எல்லாம் பார்க்கின்றார். அதுல ஒரு சில இடங்கள் புனைவாக இருக்கின்றது என்று சிலர் விமர்சனமே செஞ்சிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது என்று எஸ்ரா குறிப்பிடுகின்றார். அதையும் தாண்டி மண்டேலாவினுடைய சுயசரிதை எழுதிய நபரும் இது யதார்த்தத்திற்கு உட்பட்டது என்ற கருத்தையும் முன்மொழிகிறார் அப்படிங்கிறார். ஒரு சினிமா பார்க்கிறோம், நாமளும் பார்க்கின்றோம். அந்த தேட்டரை விட்டு வெளியில வரும்போது அந்த படம் நம்மளுடைய மனதை விட்டு போகின்றது. அப்படியே நம்மை சற்று தூண்டிவிடக்கூடியதாக இருந்தாலும் கூட ஒரு நாள் ரெண்டு நாள் அதை சார்ந்து நம்ம பேசுவோம் அப்படிங்கிறது. ஆனா எஸ்ரா இந்த சினிமாவை பற்றி பதிவு செய்யும் பொழுது அதை யாரெல்லாம் இயக்கினால் யாரெல்லாம் வர்றாங்க அதை கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு மனப்பாங்கு தான். ஒரு சினிமாவை பார்ப்பதாக இருந்தால் கூட அதிலிருந்து நாம் எதையெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அதில் வரலாற்று நிகழ்வுகள் என்னவெல்லாம் இருக்கின்றது, புனைவுகள் என்னவெல்லாம் இருக்கின்றது, இதுவரை நாம் அவர் சார்ந்த கருத்துக்கள் என்னெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், அதில் எதெல்லாம் புனைவாக இருக்கின்றது, எதையெல்லாம் விளக்கி பார்க்க வேண்டும், எதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் இவர் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத. இதெல்லாம் காலகட்டத்தை தாண்டி அவர் பதவியேற்பு விழா, நெல்சன் மண்டேலா அதிபராக பதவியேற்கிறார் 94. அந்த பதவியேற்பு விழாவிற்கு ஜேம்ஸ் அவர்கள் வந்திருக்கிறார். அதை அவர் பார்த்துடுறார். அவரை அழைத்து இவர் என்னுடைய ஜெயிலர் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார் என்பதையெல்லாம் இதில் சொல்லப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிறார். இதையெல்லாம் எஸ்ரா சொல்லிட்டு இது அனைவருமே பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம், ஆனாலும் கூட இதை பார்க்கும் பொழுது நம்மை உணர்ச்சி வசப்பட வைக்கக்கூடியதாக இருக்கும், நம்முடைய நினைவுகளை வழிகளோடு நினைவு கூறத்தக்கதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்றாரு அப்படிங்கிறதா. நாடு போற்றிய அல்லது உலகம் போற்றிய ஒரு தலைவர் சார்ந்த படம் தான், அதில் எங்கெல்லாம் யதார்த்தம் இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத. இதற்கு அடுத்ததாக ஒரு படம் சொல்லணும் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கும் நம்முடைய தமிழ் திரையுலகத்தை உலக திரைப்படங்களோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த திரை உலகம் எப்படி வளர்ந்தது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். சுதந்திர போராட்ட காலகட்டத்திலேயே நம்முடைய தமிழ் மண்ணிலே அல்லது இந்த தென்னிந்தியா முழுக்க ஒரு சினிமா உலகம் ஒன்று இருந்திருக்கின்றது. அதனுடைய பின்னணி அல்லது ஒரு அறிவியல் பூர்வமாக, இன்னும் சொல்லப்போனால் தொழில்நுட்ப ரீதியாக இந்த தமிழ் திரையுலகம் வளர்ந்ததனுடைய பின்னணி என்ன என்பதற்கான காரணத்தை இவருடைய கட்டுரை ஒன்று அடையாளப்படுத்துது அப்படிங்கிறது. அதுல அவர் குறிப்பிட்டு சொல்ல அந்த கட்டுரையில முதல்ல சொல்றாரு, காலத்தில் மறந்து போன நிகழ்வுகளை மனிதர்களை நினைவுபடுத்துவதுதான் கலையினுடைய முதல் வேலை அப்படிங்கிறார். மனிதர்கள் இந்த கண்ணதாசன் கேட்பாங்க இல்லையா, வாழ்க்கைனா என்ன, அனுபவம்னா என்ன, அனுபவித்து பாருன்னு சொல்லி ஒண்ணு சொல்லுவார் இல்லையா? அது மாதிரி வயதான மனிதர்கள் காலம் கடந்து இருக்கக்கூடிய நிலையில யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு மிஞ்சி இருக்கிறது வெறும் நினைவுகள் மட்டும்தான் அப்படிங்கிறது. அது மாதிரி நாம் கடந்து வந்த நினைவுகளையும் கடந்து வந்த வாழ்க்கை முறையையும் நினைவுபடுத்தக்கூடியதாக இந்த கலைகள் இருக்கின்றது. அது இலக்கியங்களாக இருக்கலாம் அல்லது திரைத்துறையாக இருக்கலாம் அப்படிங்கிறது. அந்த விதத்திலே எல்லிஸ் ஆர் டங்கனை நினைவுபடுத்துகின்றார். நம்முடைய நாட்டை சார்ந்தவர் அல்ல, மேற்கத்திய நாட்டை சார்ந்தவர். அங்கிருந்து இங்க வந்து ஒரு 15 ஆண்டுகள் தமிழ் திரையுலகையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். அல்லது அங்க இருக்கக்கூடிய சினிமா உலகத்தை நம்முடைய புகுத்தியவர் என்று கூட சொல்லலாம். இன்னைக்கு சொல்லலாம், நிறைய முக்கிய நடிகர்களை அல்லது முக்கியமான நபர்களை நான் தான் இந்த திரையுலகிலே அறிமுகப்படுத்தினேன் என்று பல பேர் மார்தட்டி கொண்டாலும் கூட இந்த டங்கன் அவர்கள் தான் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை திரையுலகிலே அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். TS Balaiah அவர்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். NS Krishnan அவர்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார் என்று இந்த கட்டுரை தொடங்குகின்றது. மேற்கத்திய நாட்டை சார்ந்த ஒருவர் இந்தியாவில் வந்து, குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து திரையுலகிலே நுழைகிறார். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்ற வகையிலே திரைப்படம் எடுத்திருக்கின்றார். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அந்த சதி லீலாவதி, எம்ஜிஆரினுடைய தொடக்க படமாக இருக்கக்கூடிய சதி லீலாவதியாக இருக்கலாம், அல்லது மீராவாக இருக்கலாம். இன்றைக்கும் காலம் கடந்தும் மண்ணிலே நிற்கக்கூடிய படமாக இருக்கக்கூடியது. இவை அனைத்துமே அவருடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடியதுதான். இது எப்படியெல்லாம் சாத்தியமானது? இங்க இருக்கக்கூடிய ஒருவர் வெளிநாட்டிற்கு கேமரா சார்ந்து படிப்பதற்காக செல்கின்றார். அங்கே இந்த டங்கனுடன் நட்பு ஏற்படுகின்றது. அவர்கள் அங்கிருந்து இங்கே வந்து திரையுலகிலே கால் வைக்கிறார்கள் என்பதுதான். நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்த மாணிக்லால் டாண்டன் என்பவரும் அந்த டங்கன் அவர்களும் பள்ளி கல்லூரியிலே படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அங்கிருந்து தமிழகத்திலே வந்து படம் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத.
சதிலீலாவதி 1936 வருகின்றது. அந்த படத்தை இவர் இயக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர் வாழ்ந்து வளர்ந்திருக்கக்கூடியதெல்லாம் மேற்கத்திய தாக்கம். அவர் இங்க வந்து படம் எடுக்கிறாரு. சரி, இதனால இந்த தமிழ் திரையுலகம் எதையெல்லாம் சம்பாதித்திருக்கிறது அப்படின்னு சொல்லும் போது ஒரு புதிய ஒளி உத்தி முறையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்முடைய லைட்டிங் முறையாக இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய லைட்டிங் முறை வித்தியாசம். இது போக நம்முடைய மேக்கப், நவீன ஒப்பனை முறைகள் நமக்கு புகுத்தியவர் அவர் தான். இது போக காதல் காட்சிகளில் ஒரு நெருக்கத்தை காட்டி வீடியோவாக வந்திருக்கக்கூடியது இவருடைய சாராம்சம் அப்படின்னு சொல்லலாம். அது போக இவர் இந்த திரையுலகிற்கு வருவதற்கு முன்பாக நம்முடைய கேமராக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் நிலையா இருக்கும். கேமராக்கு முன்னாடி வந்துதான் எல்லாரும் நடிச்சுட்டு நடிச்சுட்டு போவாங்க. கேமரா பிக்சடு நிலையானதாக இருக்கும் அப்படிங்கிறார். இவர் தான் ட்ராலியில கேமராவை வச்சு நல்லா கெட்டிட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்ற மாதிரி கேமராவை மூவ் பண்றாங்க அப்படிங்கிறது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த ட்ராலிக்கு பேர் டங்கன் ட்ராலி அப்படின்னு சொல்லிதான் நம்முடைய தமிழ் திரையுலகத்துல அழைக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி இவருடைய படம் இன்னும் சொல்ல போனால் பாரதிதாசனுடைய எதிர்பாராத முத்தம் அந்த கதையை எடுத்து ரோமியோ ஜூலியட் பாணியில படமாக எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது. இதுல அந்த கதாநாயகனும் கதாநாயகியும் நடிக்கக்கூடிய காட்சியில ரொமான்சினுடைய ஒரு உச்சகட்டமாக இந்த படம் படமாக்கப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிறதான். ஆக மேற்கத்திய தாக்கம் நம்ம தமிழ் மண்ணுக்கு வருது. இங்கு அவர் தங்களுடைய கருத்தையும் பதிவிடுகின்றார், டெக்னிக்கலாகவும் சில விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத. இது போக கல்கி, இளங்கோவன், பாரதிதாசனுடைய எழுத்துக்களை இவர் பயன்படுத்தியிருக்கிறார். உண்மையில எஸ்ராவினுடைய அந்த சொல்லாடல் இருக்கு இல்லையா, எங்கேயுமே வந்து ஒரு அளவுக்கு மீறியதாக இருக்காது. நம்ம சொல்லுவோம் பாரதிதாசனை இங்க இவர் நம்ம திரையுலகத்திற்கு அறிமுகப்படுத்தினாரு, இல்ல கல்கியை அறிமுகப்படுத்தினார் என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். ஆனால் எஸ்ரா தெளிவா எழுதுறாரு, முக்கிய எழுத்தாளர்களை தனது படத்தில் பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு சொல்லி. ஆக நம்ம புது மண்ணுக்கு வந்திருக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய வழக்கம் நமக்கு என்னன்னு தெரியாது. ஆக இங்க இருக்கக்கூடிய பிரபலமான எழுத்தாளருடைய எழுத்துக்களை பயன்படுத்தி கொண்டு அவர் தன்னுடைய பதிவை முன்மொழிந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா அந்த மீரா படம் எல்லாம் வெளிவந்திருக்குது, தமிழில் மட்டுமல்ல ஹிந்தியிலையுமே எடுத்திருக்கிறாங்க. அந்த ஹிந்தி மொழிபெயர்ப்பை பார்த்துட்டு நேருவே பாராட்டியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்தை வச்சிருக்கிறார். ஆக இவ்வளவு தூரம் ஒரு எழுத்துலகத்தில இருக்கக்கூடியவர், நிறைய வாசிக்கக்கூடிய நபருக்கு இந்த சினிமா பார்ப்பதற்கான நேரம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறதே ஒரு வியப்பானதாக இருக்கின்றது. அந்த படத்தை பார்த்தது மட்டுமல்லாமல் அந்த படம் சார்ந்து யாரெல்லாம் என்னென்ன விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையுமே பதிவு பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா இது மேற்கத்திய படங்களாக இருந்தாலும் சரி, மேற்கத்திய பெயர்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் எந்த பெயரையும் விட்டு வைக்கக்கூடிய வழக்கம் எஸ்ரா கிட்ட கிடையாது அப்படிங்கிறது. அது மொழிபெயர்ப்பு நூல்களாக இருக்கலாம் அல்லது மொழிபெயர்ப்பு படங்களாக இருக்கலாம், எதை எடுத்தாலும் அனைவருடைய பெயர்களையுமே சுட்டி காட்டுவதிலே எஸ்.ரா தனிச்சிறப்பு வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்திலே தமிழ் சினிமா உலகத்தை திசை மாற்றியவர் என்று சொல்லலாம். தன்னுடைய போக்கிற்கு அதை வளைத்து கொண்டவர் என்று கூட சொல்லலாம். அந்த விதத்திலே ஆன் அமெரிக்கன் இன் மெட்ராஸ் என்ற ஒரு ஆவணப்படத்தை கட்டாயம் பார்க்கப்பட வேண்டிய திரைப்படம் என்று குறிப்பிட்டிருக்கிறார் சொல்லலாம். இன்னும் இந்த தமிழ் சினிமாவை நவீனமயமாக்கியதில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பங்கு பல பேருக்கு இருந்தாலும் கூட தொடக்க புள்ளியாக இருந்தது யார் என்றால் நம்முடைய எல்லிஸ் ஆர் டங்கன் அவர்களைத்தான் குறிப்பிட வேண்டும் அப்படிங்கிறார். அவர் ஒரு குடும்ப சூழல் காரணமாக இந்தியாவை விட்டு சென்று விட்டாலும் கூட ஒரு 20 ஆண்டுகள் கழித்து இங்கே தமிழகத்திற்கு வருகின்றார். அப்பொழுது இந்த தமிழ் திரையுலகமே அவரை பாராட்டி வரவேற்றதாக பதிவு செய்து வைத்திருக்கின்றார் அப்படிங்கிறார். எப்பவுமே எஸ்ராவினுடைய எழுத்துக்கள் கொஞ்சம் கனமாகவும் இருக்கும். அது நம்மை ஒரு தனி உலகத்திற்கே அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த காலகட்டத்திற்கே அழைத்து செல்லக்கூடிய எழுத்து வலிமை எஸ்ராவுக்கு உண்டு அப்படிங்கிறது. இங்கு நெல்சன் மண்டேலாவாக இருக்கலாம் அல்லது இந்த டங்கன் அவருடைய தமிழ் திரையுலகமாக இருக்கலாம். இன்னைக்கு நவீன தொழில்நுட்பத்தை எல்லாம் பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் யார் காரணமாக இருப்பான்னு சொல்லி சற்று திரும்பி பார்த்தோமானால் எல்லாமே ஒரு 60-70 ஆண்டு கால வரலாற்றை ஒரு 4 பக்க கட்டுரையில வடிச்சிட்டு போயிடுவாரு அப்படிங்கிறதான். இவர் எழுத்தை வாசிக்கும் பொழுது நமக்கே ஒரு மலைப்பாக இருக்கும். இதையெல்லாம் கடந்துதான் நாம் வந்திருக்கிறோமா, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய திரை உலகம் இப்படிப்பட்ட பார்வையில் தான் வந்திருக்கிறதா என்று மலைக்க செய்யக்கூடிய வகையில் தான் இவருடைய படைப்பு இருக்குது அப்படிங்கிறத. அடுத்ததாக இந்த இரண்டாவதாக இருக்கக்கூடிய கட்டுரை தகுதி படைத்த நடிப்பு அப்படின்னு சொல்லி ஒன்று. மலையாள இயக்குனர் பாசில் அவருடைய மகன் பகத் பாசில் அவருடைய இன்றைக்குமே தமிழ் திரையுலகத்துல நிறைய படங்களை நடிச்சிட்டு இருக்கிறாரு. அவரை பற்றியான ஒரு கட்டுரை. அவரே சொல்றாரு, நான் பகத் பாசில் நடித்த படங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து நடிச்சுட்டு தான் நான் படிச்சு பார்த்துட்டு அதை ரசித்து பார்த்த பின்புதான் நான் அந்த கட்டுரையவே நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாம் ஒரு செலக்டிவா ஒரு 10 படத்தை பார்த்துட்டு ஒரு கட்டுரை எழுத முடியுமான்னு சொன்னா அதுவே ஒரு மலைப்பான ஒரு விஷயமாக இருக்குது. இவருக்கு இந்த பகத் பாசிலுடைய படங்களை பார்த்துட்டு ஒரு விமர்சனம் வைக்கிறார். இவர் நடித்த முதல் படம் கூட சரியா எடுக்கல. 2002 திரைப்படத்திலே நடிக்கிறார். அந்த படம் தோல்வியை தழுவுகின்றது. அவரே ஒத்துக்கிறார், எனக்கு நடிக்க வரல, நான் இன்னும் நிறைய கத்துக்கிட வேண்டி இருக்குதுன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு படிக்க போயிடுறாரு. திரும்ப 2007 திரையுலகத்திற்கு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்த பின்பும் கூட அவருடைய செலக்டிவான படங்களை ஒரு பட்டியல் போடுறார். டைமண்ட் நெக்லஸ் அப்படின்னு சொல்லி அவருடைய ஹைலைட்டான ஒரு படம் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்குமே நம்ம நிறைய பேர் வேலை வாய்ப்பிற்காக வெளியில போறாங்க.
அதுல சக்சஸ் ஆகி வெற்றி பெற்று பொருள் சம்பாரிச்சுட்டு அவங்களுடைய வாழ்க்கை செட்டில்மெண்ட் ஆகுதா, இப்படி எல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு படமாகத்தான் இந்த டைமண்ட் நெக்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேலையாக துபாய்க்கு போறாரு. துபாய்க்கு போன இடத்துல சிக்கனமாக இல்லை, நிறைய ரூபாயை செலவிட்டுறாரு. அங்கிருந்து அந்த கடனை அடைக்காம திரும்ப நாடு திரும்ப முடியல. ஏதோ ஒரு காலகட்டத்துல ஒரு பேங்க் வங்கி அதிகாரியுடைய உதவியால இந்தியாவுக்கு வர்றாரு. இங்கேயும் அவரால் இருக்க முடியல, திரும்பவும் துபாய்க்கு வர்றாரு. அங்கேயும் அவரால் வாழ முடியல. ஒரு பிளே பாய் மாதிரி வாழ்ந்து கொண்டிருப்பது போல வாழ்ந்து விட்டு தன்னுடைய தோழியினுடைய ஒரு காஸ்ட்லியான ஒரு நகையவே திருடுகிறாரு. இருந்தாலும் கூட ஒரு மனம் நெருடலாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி இந்த படம் நகருது அப்படின்னு சொல்றாரு. முதலில் வரக்கூடியதெல்லாம் ஒரு ஜாலியான ஒரு நாயகனாகவும், ரெண்டாவது வரும் பொழுது ஒரு வில்லன் போலவே சித்தரிக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்லி அவருடைய படங்களை எல்லாம் ஒரு வர்ணிச்சு சொல்லிட்டு போறாரு அப்படிங்கிறத. ஆக ஒரு புள்ளியில இருந்து அது சார்ந்து எல்லாத்தையுமே ஒரு தேர்ந்தெடுத்து, இப்ப பகத் பாசிலுடைய படங்கள் எப்படி இருக்கும்னு சொன்னா இவருடைய 4 பக்க கட்டுரையை வாசிச்சால் முடிஞ்சு போயிருச்சுங்கிறதா. அவருடைய ஹைலைட்டான படம் என்ன, அவருடைய நடிப்பு எப்படிப்பட்டதாகவெல்லாம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் போடுறாருங்கிறதா. எஸ்ராவினுடைய நான்காவது சினிமா அப்படின்ற ஒரு இதுல ஒரு 15 கட்டுரைகள், ஒரு 2 கட்டுரைகள் தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அகத்தியர் நீர் அள்ளி ஒரு வாய் குடிச்சு பார்த்தது மாதிரி தான் இவருடைய இதுல ஒரே ஒரு புள்ளின்னு கூட சொல்லலாம். அவ்வளவுதான் நம்ம பேசியிருக்கிறோம். நாமும் கூட இதில் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கலாம் அல்லது கேட்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். நாம் அறிந்தவற்றை பதிவு செய்து வைத்து அதை பின்பு நூலாக்கம் செய்வதற்கு இவர் ஒரு பெரிய ஊன்றுகோல், ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார் என்பதுதான். தினம்தோறும் ஒரு பக்கம் எழுதினால் கூட பரவாயில்லை, ஆண்டின் முடிவில் ஒரு 375 பக்கத்தில் ஒரு நூலாக்கம் வருவதற்கு எஸ்ரா ஒரு முன்னோடி, ஒரு திசை காட்டும் கருவி என்ற ஒரு கருத்தை முன்மொழிந்து வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சினிமா நூல் குறித்து ஒரு சிறப்பான அறிமுக உரை. நான் எஸ்ரா அவர்கள் ஒரு சினிமா களஞ்சியம் என்றே குறிப்பிடலாம். ஸ்ரீதர் அண்ணன் அவர்கள் முதல்ல சொன்னது மாதிரி அந்த வகையில ஒரு சினிமா குறித்த ரசனையை, சினிமா குறித்த அறிவை நமக்கு அவருடைய சினிமா நூல்கள் எப்பொழுதுமே வழங்கி கொண்டே இருக்கும். தியேட்டரை விட்டு வெளியே வந்தவுடன் மறந்து போகக்கூடிய சினிமா பார்க்கின்ற நமக்கு அந்த சினிமா குறித்ததான ஒரு நினைவு பதிவுகளை அவர் எப்பொழுதுமே ஏற்படுத்துவார், ஒரு தேடலை தொடங்கி வைப்பார். எனவே மிக அழகாக அந்த உரை வழியாக எஸ்ராவினுடைய சினிமா நூல்கள் குறித்து, அதிலும் குறிப்பாக நான்காவது சினிமா குறித்து பேசிய முனைவர் கா.ஸ்ரீதர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.